சாமி கிட்ட கொடுத்தோன்னா அவர் கேட்பாரு, உங்க பேர் சொல்லுங்க அப்படின்னுவாரு. உடனே நம்ம சொல்லுவோம், என் பேரு ரமேஷ் குமார் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் அவர் நட்சத்திரம் சொல்லுவார். ஸ்ரீ நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லி நட்சத்திரம் 27 நட்சத்திரம் இருக்கு. அதுல எதனா ஒன்று சொல்லுவாங்க. ராசி அப்படின்னு சொன்னோன்னே மேஷம், மிதுனம், கந்த அப்படின்னு சொல்லி 12 ராசி இருக்கு. 12 ராசியில ஏதோ ஒரு ராசியை சொல்லுவாங்க. அது இல்லாம கோத்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காசி மகாரிஷி கோத்திரம், சிவ கோத்திரம், அது இதுன்னு சொல்லி ஏதோ ஒரு கோத்திரத்தை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அர்ச்சகர் வந்து அந்த இது எடுத்துட்டு போய் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே கோயிலுக்குள்ள போவாரு. என்னன்னா, ஏகமாதா பகு பிதா சர்சூத்ரா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்ணுவார். நம்ம எல்லாம் கையை கட்டிட்டு வழிபட்டுட்டு நின்றுட்டு இருப்போம். சாமி நமக்காக ரெக்கமெண்ட் பண்றாரு. எப்பயாச்சும் நம்ம யோசிச்சிருக்குமா, சாமி சமஸ்கிருதத்துல என்னதான் சொல்றாரு, அது என்ன அர்த்தம் அப்படின்றத எப்பயாச்சும் கேட்டிருக்குமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவர் என்ன மந்திரத்துக்கான அர்த்தம் சொல்றாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மந்திரத்தை சொன்னார்னா அவரோட ஒரு பல்லு கூட அவர் வாயில் இல்லாம கீழே வந்து விழுற அளவுக்கு நம்ம அடிப்போம். அந்த அளவுக்கு அவர் ஆபாசமான விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பா ஏகமாதா பகுப்பிதா சர்சூத்ரா சமர்ப்பயாமேனா, ஏகம் என்றால் ஒன்று, ஏகம்னா ஒன்னு, எல்லாருக்குமே தெரியும். ஏக் அப்படின்னு சொல்லி ஹிந்தில எல்லாம் படிச்சிருப்போம். ஏகம்னா ஒன்னு, மாதான்னா அம்மா, ஏகமாதானா ஒரு தாய், பகு என்றால் பல, பல என்ற உங்களுக்கு எல்லாம் பலருக்கு விளக்கம் தேவையில்லை. பகு என்றால் பல, அதிகமான, பிதா என்றால் அப்பா. ஏகமாதா பகு பிதான்னா ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த, சர்ருனா உண்மையான, சாதாரணமான கிடையாது, உண்மையான, சத்தியமான அப்படின்னு அர்த்தம். சர்சூத்ரா, சூத்ரனா தெவிடியா பையன், ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த தெவிடியா பையன் சமர்ப்பிக்கிறான்னு கூட சொல்லல. ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் சர் உண்மையான, ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த உண்மையான தெவிடியா பையன் சமர்ப்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். நம்ம கையை எடுத்து கும்பிட்டுட்டு இருக்கோம். இதையே தமிழ்ல சொன்னார்னா அவரோட ஒரு பல்லு கூட அவர் வாயில் இல்லாம கோவில் பிரகாரங்கள்ல செதறி கிடக்கிற அளவுக்கு நம்ம ஆள் அடிப்பான். அது வேற விஷயம். ஒருவேளை சிலர் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டும் பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோன்ற நிலைமையில இருக்காங்களா என்றது எனக்கு தெரியல. ஆனா உண்மையான ஒரு உணர்வுள்ள என் தாயை இழிவுபடுத்துறான் அப்படின்ற எண்ணம் கொண்டவன் இதை செய்வான். ஆனா இது நாள் வரை பார்ப்பனர்கள் கோவில் கருவறையில இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் இருக்காங்க. நமக்கு எதுக்குமே தெரியறது இல்லை. ஏன்டா தமிழ்ல சொல்ல அப்படின்னு நம்ம கேட்கறதும் கிடையாது. ஏன் தமிழ்ல சொல்றது இல்லை அப்படின்னு கேட்டா தமிழ் நீச பாஷை, தமிழ் இழிவான மொழி அப்படின்னு சொல்லி நம்ம மொழியை இழிவுபடுத்திட்டு இருக்கான். அதை பத்தியே எந்தவித கவலையும் இல்லை. ஒவ்வொரு இடத்துலயும் இதே மாதிரி ஆனா அர்த்தங்கள்ல மந்திரங்கள் சொல்றான். சரி, கல்யாண மண்டபத்துல சொல்றான் சார், சோம பவித்ர மேதி வித கந்தர்வ விவிதே உத்ரஹ த்ரியோ அக்னிஷ்ட பதிஸ்துரியஸ்த ஜா ஹஷா அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம். என்ன கருமமோ என்ன புரிய மாட்டேங்குது இல்ல. இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் எழுதி வச்சிருக்கான். இந்த மந்திரத்தை யாரை நோக்கி சொல்லுவாங்க திருமண நிகழ்ச்சிகள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா மணமகளை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு இது. அந்த அர்த்தம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணை முதல் முதல்ல சோமனுக்கு உரித்தவளாக இருக்கிறாள். சோமன் என்கிற ஒரு கடவுளுக்கு அவனோட பொண்டாட்டியா இருக்கா. அடுத்தது பின்பு கந்தர்வன் உன்னை அடைந்தான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கந்தர்வன் என்கிற கடவுள் அந்த பொண்ணை அனுபவிக்கிறான். பின்பு அக்னி உன்னை அடைந்தான். அக்னினா நெருப்பு வந்து அந்த பொண்ணை வந்து அடைதான். அதுக்கப்புறம் நான்காவது மனித பிறவியில் பிறந்த நான் அடைகிறேன். அந்த பார்ப்பனர் வந்து அந்த பொண்ணை வந்து அனுபவிக்கிறதா அர்த்தம். இப்ப 4 பேர் அந்த பொண்ணை அடைஞ்சான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அஞ்சாவதா இருந்த சூத்திரனாகிய உனக்கு திருமணம் செய்வதற்கான அருகதையே கிடையாது. அதனால உன்னை 1.5 மணி நாழிகை நான் வந்து பார்ப்பனா மாத்துறேன் அப்படின்னு சொல்லி இந்த திருமணத்துக்கெல்லாம் பூணூல் போடுவாங்க. திருமணம் பண்ற எந்த சாதியா இருந்தாலும் அந்த நேரத்துல பூணூல் போடுவாங்க. ஏன் பூணூல் போடுறாங்கன்னு நமக்கு தெரியறது இல்லை. எங்க அப்பா போட்டதில்லை, எங்க தாத்தா போட்டதில்லை, எனக்கு மட்டும் ஏன்டா நான் கல்யாணத்துல பூணூல் போடுறேன் அப்படின்னு நம்ம கேட்டதே கிடையாது. ஆனா அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பூணூல் போடுவாங்க. எதற்காகன்னா ஒரு சூத்திரனுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான எந்த ஒரு அருகதையும் உரிமையும் இல்லை. அதனால நீ வந்து ஒரு சூத்திரன், செவடியா பையன், அதனால உனக்கு திருமணம் செய்ய அருகதை இல்லாதனால 1.5 நாழிகை மட்டும் உனக்கு பார்ப்பனா நான் மாத்துறேன் மந்திரம் சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு பூணுலை போட்டு அந்த பொண்ணை 4 பேர் அனுபவிச்சாங்கல்ல, சோமன், அக்னி, கந்தர்வன், இவன்லாம் அனுபவிச்சு நாலாவதா என்ன பாப்பானாகிய நான் அனுபவிச்சு அஞ்சாவதா உனக்கு நான் இந்த பொண்ணை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். இந்த திருமணத்திலேயே இன்னொரு மந்திரம் சொல்றாரு. உதுஷ்வதே விஸ்வஹா நம ஜோட மகாத்வ அத்ய அன். என்ன கருமன்னே புரியலங்க, வாயில நுழைய மாட்டேங்குது. அவ்வளவு கேவலமான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தோட அர்த்தத்தை நான் படிக்கிறேன். என்னன்னா, விசுவாசு எனும் கந்தர்வனே, அந்த அனுபவிச்சான்ல அந்த கந்தர்வன் கிட்ட மணமகன் சொல்லக்கூடிய மந்திரம் இது. எங்க இந்த மந்திரம் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பதியல் ஒரே சமயத்தில் படுத்தல், ரெண்டு பேரையும் ஒரே படுக்கையில படுக்க வச்சுட்டு அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வந்து அந்த பொண்ணும் ஆணும் சேராமல் இருக்கணும். 4 நாள் வந்து அந்த பொண்ணும் ஆணும் சேராமல் இருக்கணுமா. அதுக்கு ஒரு மந்திரம் சொல்றான். எதுக்காக அந்த சேராமல் இருக்கணும் அப்படின்றத அந்த விவரிச்சு எழுதியிருக்கான். அந்த விவரத்தை சொல்றேன் பாருங்க. விசுவாசு எனும் கந்தர்வனே, இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக அப்படின்னு சொல்றான். உன்னை வணங்கி வேண்டுகிறேன். புரியுதா? யாரு? கணவன் சொல்லணும் இந்த மந்திரத்தை. கல்யாணம் பண்ண அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண கணவன் சொல்லணும். இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக, உன்னை வணங்கி வேண்டுகிறேன். இன்று முதல் இதே வயதுள்ள வேறு கன்னிகையை நீ விரும்புவாயாக. இதே வயசுல வேற ஒரு பொண்ணை விரும்புவாயாக. மனைவியை தன் கணவனுடன் சேர்த்து வைப்பாயாக. ஏன் கூட அந்த பொண்ணை சேர்த்து வை அப்படின்னு சொல்லி யாரு? அந்த கணவன் அவன்கிட்ட மன்றாடி கேட்கிறான். இந்த படுக்கையிலிருந்து இன்னொரு மந்திரம் சொல்லுது, இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக, இந்த பெண்ணுக்கு நான் கணவன் நான் இருக்கிறேன் அல்லவா, விசுவாசான உன்னை வணங்கி துதித்து கேட்டுக்கொள்கிறேன். தகப்பன் வீட்டில் இருக்கும் இதுவரை திருமணம் ஆகாதவளுமான வேறு கண்ணுகையை நீ விரும்புவாயாக. இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக. இந்த பெண்ணுக்கு கணவன் நான் இருக்கிறேன் அல்லவா, நான் தான் இருக்கேன் இல்லடா, நீ எந்திரா அப்படின்னு சொல்றான். என்ன கொடுமைனா, இதை வந்து ஒரு கணவன் சொல்லணும், என் பொண்டாட்டி கூட பத்துக்காத, என் பொண்டாட்டி கிட்ட இருந்து எந்திரி, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, தயவு செய்து நீ கொஞ்சம் ஏஞ்சி வேற எதனா பொண்ணை பாரு அப்படின்னு சொல்லி இவன் வேண்டுறாங்க. இதே சும்மா இது தமிழ்ல சொல்ல முடியுமா இந்த மந்திரத்தை? என் பொண்டாட்டி கூட படுத்துட்டு இருக்காத, என் பொண்டாட்டி கிட்ட இருந்து எந்திரிச்சு வெளில வா, நான் போய் படுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் அதுக்கு எப்படி கேட்கறான், வேண்டி வணங்கி, ஐயா சாமி எந்திரிக்க மாட்டியா, நீ எந்திரிச்சு போனா நான் பக்கத்துல படுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், தயவு செய்து இந்த பொண்ணை விட்டுரு, வேற பொண்ணை பாருன்னு சொல்லி ரொம்ப கேவலமான சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்லி நம்ம வீட்டு பெண்ணை இழிவுபடுத்துகிற இந்த மாதிரியான சமஸ்கிருத ஸ்லோகம் தான் தொடர்ச்சியா எல்லா திருமண நிகழ்ச்சிகள்லையும் சொல்லப்படுது. அதுக்கு நம்மால் காசை கொடுத்து அனுப்புறான். நம்ம பொண்ணை, நம்ம திருமணம் பண்ணிக்க போற பொண்ணை, இல்ல நம்ம என்னோட மகளை, என்னோட அக்காவை, என்னோட தங்கைய நம் கண்ணெதிர்க்க சமஸ்கிருத மந்திரம் என்கிற பேரால என்ன சொல்றான்னா, இந்த பொண்ணு ஒரு தேவடியா, இந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் சோமம் கூட போனா, இந்த பொண்ணு வந்து கந்தர்வம் கூட போனா, இந்த பொண்ணு வந்து அக்னி கூட போனா, அதுக்கப்புறம் நான் அனுபவிக்கிறேன் இந்த பொண்ணை, அதுக்கப்புறம் அஞ்சாவது தாண்டா உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்ட்டு நம்ம மந்திரம் சொல்றான். சாமி நல்லா சொல்லுங்கோ, சரியா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை காதுல கேட்டுக்கிட்டு அதை நமக்கு புரியாததுனால நம்ம அவனுக்கு பொண்ணும் பொருளும் காசையும் அதிகமா கொடுத்து ரொம்ப சூப்பரா சேமமா செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லி அனுப்பக்கூடிய கேவலமான நிலை நம்ம கிட்ட இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அந்த ஆதாரம் கொடுங்க, அதை நான் வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. லிப்கோ பப்ளிகேஷன் சொல்லிட்டு நல்ல ஃபேமஸான பப்ளிகேஷன், இந்த மாதிரியான கடவுள் சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காங்க. அதுல இந்த புத்தகம் பேரு விவாக மந்திரார்த்த போதினி என்கிற ஒரு புத்தகம். இது திருமணத்துல சொல்லப்படுற மந்திரங்களுக்கான விளக்கம். பேஜ் நம்பர் 66, 67ல நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க வாங்கி படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் இருக்கா இல்லையா, இவ்வளவு கேவலமா சொல்றானா இல்லையா அப்படின்றத நீங்க படிச்சாதான் இந்த பார்ப்பனர்கள் நம்ம எவ்வளவு கேவலமா நடத்துறான், நம்ம தாயை எப்படி இழிவுபடுத்தி வச்சிருக்கான், நம்ம பிள்ளைகளை எவ்வளவு இழிவுபடுத்துறான், நம்ம பொண்டாட்டி எவ்வளவு இழிவுபடுத்திருக்கான் அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்க முடியும். தயவு செய்து வாங்கி படிங்க. இது மாதிரியான வேறு ஒரு புராண கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.